Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற பூமியை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த லேண்டு தானுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. இதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாங்க தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. உள்ள போகிறதுக்கு இதான் 30 அடி ரோடுங்க. நல்லா பெரிய ரோடுங்க. ஃபுல்லாமே தென்னந்தோப்புங்க. உள்ள வீடு இருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. கிணறு, சர்வீஸ் போர் எல்லா வசதியும் இருக்குதுங்க. லேண்டு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு சூலூர் தாலுக்காவுக்கு சேர்ந்ததுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 அடியிலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒயிட் வாஷ் பண்ணிக்கிறாங்க ஒரு தென்னை மரத்துக்கு. இதுதானுங்க. மெயின் ரோட்லேருந்து 200 அடி தானே, 30 அடி ரோடுங்க உள்ளே வர்றதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. ஆர்சி வீடு இருக்குதுங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்குதுங்க. EB free service, கிணறு, போர் எல்லா வசதியும் இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் சைட்டு தானுங்க. சைட் போட்டு வீடுகளை கட்டி சேல் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, சைட்டு தானுங்க. லே அவுட் வேணாலும் போடலாங்க. அருமையான பூமிங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க.
ஒரு சைடு மெயின் ரோட்லேருந்து ஆக்சஸ் இருக்குதுங்க. இன்னொரு சைடு தார் ரோடு பேஸே வந்துருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் நடந்து வர டிஸ்டன்ஸில் பூமி கேட்டவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. மரமெல்லாம் எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இது வந்து தார் ரோடு பேஸே வந்துடுதுங்க. அந்த இது வந்து தார் ரோடு பேஸும் பூமியோட டெட் எண்டுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 1,60,00,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் 1 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், 2 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா தானுங்க. சுற்றி நல்லா செழிப்பாக தான் இருக்குதுங்க. இந்த பூமி வாங்கி சைட் போடலாங்க, கம்பெனி கட்டலாம், எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் ஆகுங்க. பல்லடம் உடுமலை ரோடு வந்து 4 வே ட்ராக் ஆக போகுதுங்க. மெயின் ரோடு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. 4 வே ட்ராக் ஆகும்போது இதோட வேல்யூ இன்னும் ஏறிடுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. 944 260 59 63ங்க நம்பருங்க. நோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.